வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்தில் பல்வேறு மாற்றங்கள் மற்றும் நன்மைகளை ஏற்படும். இந்த மாதம் கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாறுபட்ட துறைகளில் முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்தும். தொழில், நிதி, காதல், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் கிரக நிலைகளின் விளைவுகளை இப்போது விவரமாக பார்க்கலாம். சூரியன் சிம்ம ராசியின் அதிபதி கிரகமாக உங்கள் முதலாவது வீட்டில் அதாவது லக்னத்தில் இருப்பதால் நீங்கள் மிகுந்த ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். உங்களின் ஆளுமை அதிகரிக்கும், மற்றவர்களை நீங்கள் ஈர்க்கும் ஆற்றல் மிகுந்தது. இதனால் தொழிலில் அல்லது சமூகத்தில் முக்கியமான வெற்றிகளைப் பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சுக்கிரனும் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் உங்கள் படைப்பாற்றல் திறன்களை அதிகரிக்க முடியும். இதனால் நீங்கள் கலை மற்றும் அழகுக்காட்சி சார்ந்த துறைகளில் பெரும் வெற்றியை பெறலாம். காதல் மற்றும் உறவுகளில் நீங்கள் அதிக அன்பும் மன அமைதியும் பெறுவீர்கள். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் தாமதமான வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். புதன் பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத வருவாய்கள் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். மற்றவர்களிடம் உங்கள் மதிப்பு உயரும். தொழிலில் வாய்ப்புகளை பயன்படுத்த உங்கள் திட்டங்களை திறம்பட செயல்படுத்த வேண்டிய நேரம் இது. தொழிலில் சில தடைகள், சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களின் பொறுமையால் அதனை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். இது உறவுகளில் மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் மிகச்சிறந்த முன்னேற்றம் காணலாம். நீங்கள் நினைத்ததைப் பெற பெரும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதனால் உங்களின் கனவுகள் நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயர்ந்த முறையில் காணப்படும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழிலில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களின் முயற்சிகள் இந்த மாதத்தில் நல்ல முடிவுகளைத் தரும். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் ஆரம்பித்த திட்டங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டாளிகளின் உதவியுடன் உங்கள் வியாபாரம் விரிவடையும். வெளிநாட்டில் இருந்து புதிய வர்த்தக வாய்ப்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் வருவாய் நன்றாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத விதத்தில் பணம் வர வாய்ப்பு அதிகம். சொத்து தொடர்பான விஷயங்களில் சில சிறிய தடைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் வெற்றியைப் பெறுவீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம்.
வீட்டு செலவுகள் மற்றும் தனிப்பட்ட செலவுகள் அதிகரிக்கும். அக்டோபர் மாதம் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை காணப்படும். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வீட்டில் அமைதி நிலவும். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். திருமண வாழ்க்கையில் சிறிது சிக்கல்கள் இருக்கலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க பொறுமை மிக முக்கியம். பரஸ்பரம் பேசி பிரச்சனைகளை முடிக்க முயற்சி செய்யுங்களே. உங்களுக்கு இடையில் யாரையும் அனுமதிக்காதீர்கள். இது பெரிய சிக்கலில் முடியும். சூரியனின் ஆதிக்கம் காரணமாக காதல் வாழ்க்கையில் அதிக உற்சாகம் காணப்படும். காதல் உறவுகள் வலுவாகவும் ஒற்றுமையுடனும் இருக்கும். புதிய உறவுகள் உருவாகவும் கூடும். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் ஏற்பட்ட மன அழுத்தங்கள் குறைந்து அமைதி நிலவும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உடல் நலத்தில் சிறிய சிரமங்களை எதிர்கொள்ளலாம். ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படலாம். மன அழுத்தங்களை சமாளிக்க தியானம், யோகா போன்ற செயல்களில் ஈடுபடலாம். மன அமைதி தேவைப்படுகிறது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து மனதை சாந்தப்படுத்தலாம். சனி பகவானுக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்து நீண்டகால பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். குரு பகவானுக்கு வழிபாடு செய்து தொழில், நிதி, கல்வி விஷயங்களில் சிறந்த முன்னேற்றத்தை பெறலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் பலவித மாற்றங்கள் மற்றும் வளர்ச்சி தரும் மாதமாக இருக்கும். தொழில், நிதி, குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.